விஜய் டிவில இப்ப ரொம்பவே சூப்பரா போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் மகாநதி. இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியிலையும் டிஆர்பி வைஸ்லயும் சும்மா பட்டை கிளப்பிட்டு வந்துட்டு இருக்கு. ஆரம்பத்துல நிவின் காவேரின்னு போனாலும் இப்ப ஜோடி மாறினதுக்கு அப்புறம் விஜய் காவேரி தான் நம்பர் 1ல இருக்காங்க. இந்த நிலையில இப்போ இந்த சீரியல்ல ஒரு ஹீரோயின் மட்டும் இல்லாம 3-4 ஹீரோயின்ஸ் நடிச்சிட்டு வராங்க. அதுல யார் யாரெல்லாம் எவ்வளவு சம்பளம் வாங்குறாங்க, யாருக்கு அதிகமான சம்பளம் வருது அப்படின்றத பத்தி இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். காவேரி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை லட்சுமி பிரியா அவர்கள் தான் ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்கும் மெயின் ஹீரோயினா இருக்கனால இவங்களுக்கு ஒரு நாளைக்கு சுமார் 15,000 முதல் 20,000 வரை சம்பளம் கொடுக்கப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காம். அடுத்து இவங்க அக்கா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை தாரணி அவங்களுக்கு இப்போ 10 முதல் 12,000 வரை சம்பளம் வழங்கப்பட்டுட்டு வருதாம். இவங்க புதுசா இப்போ என்ட்ரி ஆகி இருக்கனால போக போகதான் இவங்களுக்கு சம்பளம் அதிகமாகுமாம். அடுத்து யமுனா கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை ஆதிரை அவர்களுக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாயில இருந்து ராகினி கேரக்டர்ல நடிச்சிட்டு வர நடிகை சாத்திகா அவர்களுக்கு ஒரு நாளைக்கு 12,000 ரூபாயும், இப்ப வெண்ணிலா கேரக்டர்ல நடிக்கிற நடிகை கண்மொழி அவங்களுக்கு ஒரு நாளைக்கு 10,000 ரூபாயும் சம்பளம் வாங்கிட்டு வராங்களாம். இதை வச்சு பார்க்கும் போது நடிகை லட்சுமி பிரியா அவர்கள் தான் இந்த மகாநதி சீரியல்ல அதிகமான சம்பளம் வாங்கிட்டு வராங்க. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க மகாநதி சீரியல்ல எந்த ஹீரோயினா உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.